Taste Daily.
நீங்களாம் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க, கிண்டல் பண்ணீங்க. ஒரு வழியா மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காமிச்சிட்டார் திருமாவளவன். என்ன சொல்ல விரும்புறீங்க?
திருமாவளவன் வந்து ஒரு தனிப்பட்ட தன்னுடைய தேவைக்காக ஒரு மாநாட்டை போட்டு ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்தை கேவலப்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன். பொதுவாக இன்றைக்கு வந்து மது வந்து ஒவ்வொருத்தன் வீட்லேயும் ஒருத்தனை சாப்பிட்டுச்சு. அதால் வெகு மக்கள் வந்து இதில் ஒரு அக்ரெசிவாக இருக்கிறான். இந்த மதுக்கடையை மூடி ஆகணும். அண்ணன் திருமாவளவன் அறிவித்த உடனே அது பக்குன்னு காட்டு தீ போல பற்றிக்கிச்சு. இப்படி உண்மையிலே பத்துன்னு திருமாவளவன் அவர்களும் நினைக்கல, திமுகவும் நினைக்கல. அந்த ஜனங்க கூடினாங்கல்ல, அவங்க மேலே ஒரு சாதிய வன்மம் இவங்களுக்கு இருக்கு. அதை காட்டுற விதமாக குடிச்சிட்டாருன்னா கம்பத்தில் ஏறினா கொடியை தூக்கி போயிட்டான், கம்பத்தை திருட்டான். அப்போ இவங்க என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, இந்த சமூக மக்கள்னால இப்படி ஒழுக்கங்கிட்டு தான் இருப்பாங்க. பாரதி என்ன சொல்ல வர்றாரு, எல்லாம் குடிக்கார கம்நாட்டாகிறீங்க, முதல்ல நீங்க குடிக்காதீங்கடா, அப்புறம் வந்து குடி ஒழிக்கிறதை பத்தி நீங்க பேசலாம் அப்படின்ற மெசேஜ் தானே அது பின்னாடி இருக்கு. அப்ப இது எங்களை அசிங்கப்படுத்துறது தானே.
தனி மனித ஒரு ஒழுக்கம்னு ஒன்று இருக்குல்ல சார், அதை மையப்படுத்தி கூட ஆர்எஸ் பாரதி சொல்லியிருக்கலாம்ல. நீங்க அந்த புரிஞ்சுக்காம வெறும் விமர்சன பார்வையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளவு கேள்விகள் கேட்க தானே செய்வீங்க.
தனி மனித ஒழுக்கம் சரி சார், நீ சாமியாரா இருந்தா பரவாயில்ல சார், ஒரு தனி மனித ஒழுக்கம்
சரி சார், சாமியார்லாம் ரொம்ப சரியா இருக்காங்க.
இந்த பயலுவ தானே, என்ன வேணாலும் சொல்லலாம். இவனுல அவங்க தலைவரும் கண்டுக்க மாட்டாரு, இவனுங்களும் ஒன்றும் கண்டுக்க மாட்டானோ அப்படிங்கிற சாதி திமிர் தானே இது.
இதுல கூட சாகித்யம் ஒரு பாக்குறீங்களா என்ன?
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தினா வன்னியர்கள் கொண்டு அந்த மாதிரி பேசுவியான்னு நான் கேட்குறேன். இப்போ சொல்றாருல்ல, சுயமரியாதை உள்ளவன் குடிக்க மாட்டான். சரி, விற்கிறவனுக்கு அப்ப என்ன இருக்குது?
அப்ப என்னதான் தீர்வுன்னு சொல்ல வரீங்க? அப்ப நீங்க உளவியல் ரீதியா பாதிக்கப்படலாம்ல சார், அது இதுக்கு அடிமையான உடல் ரீதியா பாதிக்கப்படலாம்ல, அதுக்கான சென்டர்ஸ் உருவாக்கணும், கட்டமைப்பு உருவாக்கணும்.
ஒரேடியா மூடு. ஆகட்டும் சார், ஆகட்டும் சார், ஆகட்டும் சார், ஆகட்டும், சாகட்டும்ன்ற நானு.
அதுக்கு என்ன பண்றது? அது இது வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கும் சார், அக்ரெசிவா பேசுறதுக்கு நல்லா இருக்கும். ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் AIRPORT MOORTHY அவர்கள். பல்வேறு கேள்விகளை நம்ம கேட்க இருக்கிறோம். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்குங்க.
நீங்களாம் வந்து ரொம்ப கடுமையாக விமர்சனம் பண்ணீங்க, கேலி பண்ணீங்க, கிண்டல் பண்ணீங்க. ஒரு வழியா மது ஒழிப்பு, மது மற்றும் போதை ஒழிப்பு மாநாட்டை நடத்தி காமிச்சிட்டார் திருமாவளவன். என்ன சொல்ல விரும்புறீங்க?
நீங்கள் தான் சொல்லணும், இந்த மாநாடு வந்து மது போதை ஒழிப்புக்கான மாநாடா, இல்லை யார்கிட்ட கேட்டாங்க, யார்கிட்ட கேட்கணும், வந்த தத்திங்கெல்லாம் என்ன பேசிச்சு அப்படின்னு நீங்கள் தான் சொல்லணும்.
சரி,
நாங்கள் தான் இதுக்கு முன்னாடியே சொல்லிட்டோம். இந்த மாநாடின் தீர்மானங்களை அண்ணா அறிவாலயத்தில் எழுதி கொடுத்து போய் இதை போய் வாசித்திரியா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்கன்னு ஏற்கனவே நாங்கள் சொல்லிட்டோம்.
அவங்க எழுதி கொடுக்குறது எதுக்கு ஆர்எஸ் பாரதியும் இளங்கோவனும் வரணும்? அது அவங்களே இப்போ சொல்லிட்டு போயிடலாங்க.
எதை
நீங்க எழுதி கொடுத்தாங்க நீங்களே அதை?
ஆமாம், எழுதி கொடுத்தா மாநாட்டு தலைவர் தானே படிக்கணும், அவங்க எப்படி படிக்க முடியும்?
ஓ சரி,
குறைஞ்சபட்சம் ஜனநாயகம் வேணாவா? இல்லை குறைஞ்சபட்சமாக ஜனநாயகம் இருக்கிற மாதிரியாவது வெளியில் காட்ட தேவையில்லையா? நீங்கள் இது ஒன்றும் பெருசாக ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. அது எல்லாமே இப்போ 2 நாளாக சந்தி சிரிக்க வைக்கிறாங்க. நான் என்ன சொல்கிறேன், திருமாவளவன் என்ற ஒரு தனிநபர் அவருக்கான நெருக்கடியை தீர்த்து கொள்வதற்கு திமுகவுக்கு ஒரு குடைச்சலை நானும் கொடுப்பேன் அப்படின்றதுக்காக ஆரம்பிக்கப்பட்ட மாநாடு இது.
என்ன நெருக்கடின்றதை கொஞ்சம் சேர்த்து சொல்றேங்க.
அதுதான் இப்போ எல்லாம் விடுதலை சிறுத்தை உடச்சி ஆள் ஆளுக்கு திமுக பங்கு போட்டுச்சு, அவர் மட்டும் ஒரு ஆள் ஆயிட்டாரு அப்படின்ற சூழலில் நீங்கள் தொடர்ந்து என்ன இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணீங்கன்னா நான் வந்து உங்கள் அரசுக்கும் கொஞ்சம் கெட்ட பேர் ஏற்படுத்துவேன் அப்படின்றதுக்காக தான் முதல்ல இந்த மது ஒழிப்பு மாநாடுன்னு ஆரம்பித்தார். பொதுவாக இன்றைக்கு வந்து மது வந்து ஒவ்வொருத்தன் வீட்லேயும் ஒருத்தனை சாப்பிட்டுச்சு. அதால் வெகு மக்கள் வந்து இதில் ஒரு அக்ரெசிவாக இருக்கிறான். இந்த மது கடையை மூடி ஆகணும், போதை நம்ம வீட்டு வரைக்கும் வந்துச்சு அப்படின்ன பிறகு அண்ணன் திருமாவளவன் அறிவித்த உடனே அது பக்குன்னு காட்டு தீ போல பத்திக்கிச்சு. இப்படி உண்மையிலே பத்துன்னு திருமாவளவன் அவர்களும் நினைக்கல, திமுகவும் நினைக்கல. அப்படி ஆன உடனே உடனடியா அவங்க கூப்பிட்டு, யோ என்ன நீ பண்ண, என்ன பண்ணியிருக்க, என்ன இந்த மாதிரி ஆயிருக்குது, என்ன மாநாடு கடான்னு எங்கள் காசுல வந்து மது வித்த காசுலேயே உனக்கு வந்து தேர்தலுக்கெல்லாம் காசுலாம் கொடுத்தா அதிலே ஜெயிச்சுட்டு நீ எங்களுக்கு எதிராகவே பண்ணுவியா அப்படின்னு அங்கே ஏறி ஏறின உடனே அண்ணன் வெளியே வந்து இல்லை இல்லை டார்கெட் குறைப்பு மாநாடு அப்படின்னு சொன்னார். அன்னைக்கு அண்ணா அறிவாலயத்துக்கு உள்ளே போய் வந்தார்ல, அன்னைக்கே இந்த மாநாடு நிறைவு பண்ணு.
இது வந்து திமுக ஸ்கிரிப்டா இல்ல மூர்த்தி சாரோட ஸ்கிரிப்டா இது சொல்றதெல்லாம்?
இல்லை நீங்கள் இதில் விளக்கம் இருந்தால் கேளுங்க, நான் பொய் சொல்கிறேன்.
சரி
இல்லைண்ணா நீங்கள் அபாண்டமாக பொய் சொல்கிறீங்க, அவதூறு சொல்கிறீங்கன்னா சொல்லுங்கள், நான் அதுக்கு உரிய பதிலை எனக்கு தெரிஞ்ச பதிலை நான் சொல்கிறேன்.
சரி சரி
நீங்கள் இன்னைக்கு இப்போ மாநாடு நடக்கட்டும் நடக்காம போட்டோம். இப்போ இன்னைக்கு எனக்கு என்ன இதுலன்னா, இன்னைக்கு ஒட்டுமொத்தமான பல மீடியாக்கள் என்ன சொல்கிறான், மாநாட்டில் வந்து குடிச்சிட்டாங்கன்னா அதை பண்ணா இதை பண்ணா கேலி ஆகிப்போச்சு, கிண்டல் ஆகிப்போச்சு அப்படின்னு அந்த ஜனங்க கூடினாங்கல்ல, அவங்க மேலே ஒரு சாதிய வன்மம் இவங்களுக்கு இருக்கு. அதை காட்டுற விதமா குடிச்சிட்டான்னா கம்பத்தில் ஏறினா கொடியை திருடி போயிட்டான், கம்பத்தை திருட்டான், அப்படி இப்படின்னு அவதூறை கிளப்புறாங்க. நான் என்ன சொல்றேன், எந்த மாநாட்டில் யார் குடிக்காம இருக்கா சொல்லுங்க. ஒரு மாநாடுன்னா ஒரு 1000 பேர் கூடுறாங்கன்னு ஒரு உதாரணத்துக்கு வச்சுமே, அதுல ஒரு 200-300 பேர் குடிக்க தான் செய்வான் எல்லா மாநாடுகளிலும், புரியுதா? அப்போ இந்த மாநாட்டில் மட்டும் ஏதோ குடிச்சிட்டு ஆடினாங்க, திடலுக்கு பின்னாடியே குடிச்சாங்க. ஏன் எந்த மாநாட்டையும் மாநாட்டு திடலுக்குள்ள எவனுமே குடிச்சது கிடையாதா? குடிச்சிருப்பானா இருக்க மாட்டானா?
இருக்கலாம்.
இதுவரை தமிழகத்தில் நடந்த மாநாடுகளில் இந்த மாநாட்டு பந்தலில் இவர்கள் குடித்தார்கள் அப்படின்னு யாரா எந்த மீடியாவது காட்டிருக்கா? அப்ப குடிக்கவே இல்லையா இது வரைக்கும் எவனும்? அப்போ இவங்க என்ன சொல்ல விரும்புறாங்கன்னா, இந்த சமூக மக்கள்னால இப்படி ஒழுக்கங்கிட்டு தான் இருப்பானுங்க, இப்படி இன்டீசெண்டாக தான் நடந்துப்பானுங்க அப்படின்னு இவனுங்க அரிப்பை வந்து இன்னைக்கு சொல்லிடுறாங்க.
அப்படிதான் நான் அதை பார்க்குறேன். அதால திருமாவளவன் வந்து ஒரு தனிப்பட்ட தன்னுடைய தேவைக்காக ஒரு மாநாட்டை போட்டு ஒட்டுமொத்தமா இந்த சமூகத்தை கேவலப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை சார், எனக்கு தெளிவுக்காக கேட்டுக்கிறேன். மது ஒழிப்பு மாநாட்டை நீங்க ஆதரிக்கிறீங்களா இல்லை எதிர்க்கிறீங்களா? அதை மட்டும் தெளிவாக சொல்றீங்களா?
மது ஒழிப்பை ஆதரிக்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா கேளுங்க.
சரி சரி
மது ஒழிப்பை நாங்கள் ஆதரிக்கிறோம்.
சரி
மது இருக்கக்கூடாதுன்னு விரும்புகிறோம்.
சரி.
மது இருக்கக்கூடாதுன்னு யார் முடிவு பண்ணணும்? எவன் விற்கிறானோ அவன் முடிவு பண்ணணும்.
ம்.
எவன்னா எந்த அரசாங்கம் வந்து மதுவை அமல்படுத்தியிருக்கோ அவங்க நினைச்சாங்கன்னா ஒரே நாளில் முடிஞ்சிடும். நீங்க பாருங்க, திமுக சார் வந்து 2 பேர் வந்தாங்க, RS Bharathi வந்தார். ஏன்னா ஒரு அரசு பிரதிநிதி தத்தினி அரசு பிரதிநிதியை எதுக்கு வர? சரி, இத்தனை இந்த தீர்மானம்லாம் நிறைவேற்றிருக்காங்க, இதில் நான் 1-2 தீர்மானத்தை எங்கள் முதல்வர்கிட்ட சொல்லி இல்லை சொல்லி நான் வந்து அதை சரி பண்ணுறோம், அதற்கான உத்தரவாதத்தை திமுக தருகிறது. இதுக்கு தான் இப்படி தானங்க நடக்கும் மாநாடு. அவர் சொல்றாரு, இங்கேருந்து போறவங்க ஒரு ஒரு பொம்பளையும் ஒரு 10 பேரை குடிக்காம ஆக்குங்க, குடிக்காம பிரச்சாரம் பண்ணுங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
அது சமூக புரட்சி தானே சார் அது?
இப்போ நாங்கள் போய் ஊர் தெருவில் போய் பிரச்சாரம் பண்ண முடியுமா? ப்ராக்டிக்கலாக சொல்லுங்க. ஒரு 10 பெண்கள் சேர்ந்து ஒரு ஊர் தெருவில் போய் நாங்கள் இந்த காலனிலேருந்து வரோம், ஊரில் இருக்கிறவங்களாம் குடிக்காதீங்க, ப்ராக்டிக்கலாக நடக்குமா தமிழ்நாட்டில்? நடக்குமா நடக்காதா?
சார் ஒரு முயற்சியா செய்யலாமே.
நடக்குமா? முயற்சி தான் எல்லாம், நமக்கு எல்லா முயற்சியும் இருக்கும்.
ஆ சரி
நான் உன்னை துணை முதல்வர் ஆக்கணும்னு ஒருத்தன் சொல்லுவான், ஏன் நான் வந்து சிஎம் ஆகக்கூடாதா, நான் பிஎம் ஆகணும்னு கணக்கு பண்ணுறேன் அப்படின்னு கூட நீ சொல்லலாம்.
சரி.
அது பிரச்சனை இல்லை. ப்ராக்டிக்கலாக நடக்குமா? நம்ம கிட்ட இருக்கிற 2 எம்பிலே நம்ம கிட்ட இருக்கிறது ஒரு எம்பி, அவரு ஒரு எம்பி, அந்த ஒரு எம்பியை நம்மளால காப்பாற்றி கையில வச்சுக்க முடியல. அந்த ஆள் திமுக காரனா திமுக துண்டு போட்டு நிற்கிறாரு. அப்படி இருக்கிற போது நம்ம சொல்லிக்கலாம் நான் பிரைம் மினிஸ்டர் ஆசைப்படுறேன்னு. அந்த மாதிரி பிரச்சாரம் பண்றதுக்காக நம்ம ஆசைப்படலாங்க. ப்ராக்டிக்கலா காலனிலேருந்து ஒரு 10 பெண்கள் போய் ஊர்ல ஊர் தெருவில் எங்க ஊர் தெருவுலாம் குடிக்காதீங்க அப்படின்னு சொல்ல முடியுமா? முடியுமா முடியாதா சார்?
சொல்லலாம் சார், ஆனா சில சிக்கல்கள் வரலாம். சிக்கல்கள் வரலாம்.
அப்புறம் என்ன? அப்போ நாங்கள் எங்கே சொல்லிக்கணும்? ஊர் தெருவில் போனால் தண்டை வரும்.
சரி
அவன் இந்த மாநாடு நடந்து கொண்டு இருக்கும் பொழுது இங்கே திருவண்ணாமலை பக்கத்தில் ஒரு ஊரில் ஒரு தெருவில் சாவு எடுத்துன்னு போக முடியல, செத்த பணத்தை எடுத்துன்னு போக முடியல. நாங்களாம் போய் ஒரு கலர் புடவை கட்டிக்கின்னு, உள்ளே செத்த புடவை கட்டிக்கின்னு, குடிக்காதீங்க நாய்க்கிறேன், குடிக்காதீங்க மூலியார அப்படின்னு கேட்க முடியுமா? அப்போ நாங்கள் யாருக்கிட்ட சொல்லணும்? காலனிக்குள்ளே சொல்லணும். காலனிக்குள்ளே சொன்னாலே 1000 விமர்சனம் வரும், வந்துட்டானுவா அப்படின்னு. முதல்ல உங்கள் கட்சியில் இருக்கிறவனை குடிக்காமல் பார்த்துங்க. அப்புறம் எங்கே வரீங்க? இதை வரா பாரு, இவ புருஷன் மொடா குடிக்காரன், இவ நோட்டீஸ் வந்துட்டான் இப்படின்னு காலனிக்குள்ளே விமர்சனங்கள் இயல்பாக வரும். சரி, அப்படியே வந்து பிரச்சாரம் பண்ணாலும் நாங்கள் காலனிக்குள்ளே பிரச்சாரம் பண்ணிடலாம். அப்போ என்ன அர்த்தம்? பாரதி என்ன சொல்ல வர்றாரு? எல்லாம் குடிக்கார கம்நாட்டியாகிறீங்க, முதல்ல நீங்கள் குடிக்காதீங்கடா, அப்புறம் வந்து குடி ஒழிக்கிறதை பற்றி நீங்கள் பேசலாம் அப்படின்ற மெசேஜ் தானே அது பின்னாடி இருக்கு. அப்போ இது எங்களை அசிங்கப்படுத்துறது தானே? அசிங்கப்படுத்துறதா இல்லையா?
சார், ஒரு ஒரு முன்முயற்சியா ஒன்று சொல்றாங்கன்னா அதை செயல்படுத்துறது தான் ரெண்டாவது விஷயம்.
ம்
ஒரு ஒரு சமூக தனி மனித ஒரு ஒழுக்கம்னு ஒன்று இருக்குல்ல சார், அதை மையப்படுத்தி கூட RS Bharathi சொல்லியிருக்கலாம்ல. நீங்க அந்த புரிஞ்சுக்காம வெறும் விமர்சன பார்வையிலே பார்த்தீங்கன்னா இவ்வளவு கேள்விகள் கேட்க தானே செய்வீங்க.
தனி மனித ஒழுக்கம் சரி சார், நீ சாமியாரா இருந்தா பரவாயில்ல சார், ஒரு தனி மனித ஒழுக்கம் அது கேளுங்க.
சரி, சாமியார்லாம் ரொம்ப சரியா இருக்காங்களா?
அவன் தொடப்பம் என்ன வேலை செய்யுதுன்னு பார்க்காதீங்க, தொடப்பம் எப்படி இருக்குதுன்னு பார்க்காதீங்க, தொடப்பம் செய்யற வேலையை பாருங்க.
சரி.
எல்லா சாமியாரும் அவசாரியா இருக்கானா? சொல்லுங்க சொல்லுங்க, எல்லா சாமியாரும் அவசாரி தானா?
எல்லாம் எல்லாம் எப்பயுமே பெரும்பான்மை எப்பயுமே சேராது பிரச்சனை.
அப்புறம்
சிலர் செய்யறத இப்ப நீங்க கூட ஆர்எஸ் பாரதி சொன்னதை வச்சா நீங்க கேக்குறீங்க.
சிலர் செய்யறது எப்படி பொது விதி ஆயிடுமா?
இப்ப ஆர்எஸ் பாரதி பேசுனதே நீங்க இவ்வளவு விமர்சனம் பண்றீங்களே நீங்க.
RS Bharathi sir, RS Bharathi பேசுறது நாம எதுக்கு வந்து குறை சொல்றோம்? ஏய், அரசாங்கத்தின் பிரதிநிதிடா நீ, உன்னை எதுக்கு கூப்பிடுறோம்?
சரி.
இதெல்லாம் சொன்னா நீ போய் சொல்லுவ. இல்ல நீ அங்கேயே கூட அந்த ஆண் மாநாட்டுல கூட டக்குன்னு ஒரு போனை போட்டு, ஐயா இந்த மாதிரி தீர்மானம்லாம் இருக்குதாமே, இதுல ஏதாவது ஒண்ணு ஓகே சொல்லிடலாமா அப்படின்னு கேட்கப்ப சொல்லுவ. அந்த அதிகாரம் உனக்கு, அந்த பவர் உனக்கு இருக்குன்னு தானே கூப்பிடுறோம். அரசாங்கம் மதுக்கடையை மூடணும்னு எல்லாரும் சொல்றான்.
ம்
திருமாவளவன் சொல்ல வேணாம் சார், அந்த எங்க அண்ணன் திமுக அரசு உடனடியாக மதுக்கடைகளை மூடணும்னு சொல்ல வேணாம்.
ம்
அந்த கூட்டத்தில் வந்தாங்கல்ல, இப்போ அவங்க சொல்றாங்க வந்து உங்க வீட்டில் இருக்கிற புள்ள அப்பா இங்க குடிச்சிட்டு போனால் உங்களுக்கு அசிங்கம் பாருங்க, அப்பா எங்க உழுந்து கிடக்குறான் பாரு அப்படியே சொல்லுவாங்க ஜனங்க. தெருக்கு தெரு மூத்திரத்தை வைக்கிறானுவா, வாங்கி குடிச்சிட்டு பாவி உழறான். இப்படி பெண்கள் சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்குமா இல்லை? அப்ப யாரு நேரடியாக அவங்க குறை சொல்லுவாங்க? அரசாங்கத்தை தானே சொல்லுவாங்க. அப்போ அரசாங்கம் தான் கடையை மூடணும்னு எல்லாருக்கும் தெரியும். வந்துக்கிற மாநாட்டில் பங்கேற்ற எதிர்முனையில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும்னு வைங்க. அவங்க அதைத்தான் தெரிஞ்சதை தான் சொல்லுவாங்க. ஆனா நீ என்ன சொல்ல வர? நீ போய் முதல்ல நாட்டை திருத்து, உங்க ஊரை திருத்து, இவெல்லாம் வந்து வாங்கலாம், நாங்க ஏன் விற்க போறோம், ஆட்டோமேட்டிக்கா கடையை மூடிடுவோம் இப்படின்றது என்ன வகையில இந்த லாஜிக் சரின்னு சொல்லுங்க. இவங்க வந்து ஒரு கையெழுத்துல இவங்க மூடிடலாம். ஆனா போய் நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு குடிகாரனா பார்த்து எப்பா குடிக்காதப்பா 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 குடிக்காதப்பான்னு சொல்றது எப்படி? இது எங்களை கேலி பண்ற மாதிரி இல்லை. இப்போ அங்க வந்த பெண்கள் எல்லாம், இல்லை பெண்களோ ஆண்களோ, பெரும்பான்மையானவர்கள் மதுவை ஒழிக்கணும் தான் நினைச்சிருப்பாங்க. எப்படியோ நம்ம பிள்ளைய சீரழிக்குது, நம்ம வீட்டுக்காரனை சீரழிக்குது, நிறைய பேர்
பாதிக்கப்பட்டவங்களா கூட இருந்திருக்கலாம் ஏதோ ஒரு வழியில.
ஆண்களை நிறைய பேரை பொட்டைகள் ஆகி போச்சு அப்படின்னு கூட வந்து எல்லாரும் வந்திருக்கலாம்ல. Because இன்னைக்கு ஊருக்கு ஊருக்கு ஃபெர்டிலிட்டி சென்டர்லாம் வந்திருக்குல்ல, எதுக்கு வந்திருக்கு? நல்ல குழந்தை நல்லா புஷ்டியாக பிறக்கணும்னா குழந்தையே பிறக்க மாட்டேங்கிறதுனால தான் இப்போ பிரச்சனை. அப்போ இந்த மது அதை உருவாக்கி இருக்கிறது, அதான் மெடிக்கல் காரணம்னு சொல்றாங்க. அப்படி இருக்கிற போது கூடி நின்ற மக்களை பார்த்து, சார் இப்போ இது சார் நாம இப்படி பேசுவோம் சார், இப்போ வேற ஒரு சமூகம், இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு மாநாடை போடுது சார், மது ஒழிப்பு மாநாடுன்னு போடுறாங்க சார்.
ராமதாஸ்
மருத்துவர் ஐயா வந்து உட்காந்து பேசுறாரு, அன்புமணி உட்காந்து பேசுறாரு. அதுல ஒரு வாய்ப்பா இதே ரெண்டு பேர் கலந்துக்கிறாங்க சார். இதே RS பாரதியும் TKS இளங்கோவனும் கலந்துக்கிறான்னு வச்சுப்பேன் சார். இந்த பேச்சு நாங்கள் பேசியிருப்பியா? எல்லாரும் போய் அவன் அவன் பிரச்சாரம் பண்ணுங்க, அவன் அவன் ஒழுக்கமா இருங்க, குடிக்காதீங்க, சுயமரியாதை உள்ளவன் குடிக்க மாட்டான் அப்படின்னா என்ன அர்த்தம்? நீ எல்லாம் சுயமரியாதை இல்லாதவன்டான்னு அர்த்தம். இப்படி பேசிட முடியுமா? அப்போ உங்களுக்கு என்ன எதை காலம்? இந்த பயலோ தானே, என்ன வேணாலும் சொல்லலாம் இவனுல, அவங்க தலைவரும் கண்டுக்க மாட்டாரு, இவனுங்களும் ஒன்றும் கண்டுக்க மாட்டானோ அப்படிங்கிற சாதி திமிர் தானே இது.
இதுல கூட சாகித்ய முறை பாக்குறீங்களா என்ன?
பாட்டாளி மக்கள் கட்சி நடத்தினா வன்னியர்களுக்கு ஒன்றா அந்த மாதிரி பேசுவியான்னு நான் கேட்கறேன். அது சொல்லுங்க பதில. பேச மாட்டேன்ல. அப்ப இங்க பேசுறேன்னா இவனுவத்தானே அப்படிங்கிற எண்ணம் தானே சார் இதுக்கு காரணம்.
ஒரு தோழமை கட்சியில கூடிய கூட்ட தொண்டர்களா இருக்காங்க, அவங்கள்ட்ட நம்ம சொல்லும்போது ஒரு உரிமையா கூட சொல்லியிருக்கலாம்ல.
ம்
நீங்க அப்படி பாருங்களேன்.
இல்லை, உன் கட்சிக்காரன் கூட சொல்லுவேனே, நீங்களாம் குடிக்காதீங்க. என்ன இப்போ சொல்றாருல்ல, சுயமரியாதை உள்ளவன் குடிக்க மாட்டான். சரி, விற்கிறவனுக்கு அப்போ என்ன இருக்குது? குடிக்கிறவன் சுயமரியாதை இழக்கிறான், சுயமரியாதை நினைக்கிறவன் குடிக்க மாட்டான் சார்.
சரி சரி.
குடிச்சா சுயமரியாதை போயிடும் சார். வித்தா
இந்த அரசுக்கே மதுவிலக்கு தானே சார் அவங்க வந்து கொள்கையா வச்சிருக்கேன்னு கூட சொல்றாங்களே சார். அவங்க
சரி, அப்போ ஏன் விற்கிறீங்க?
படிப்படியா குறைச்சிட்டு இருக்காங்க. அது 8ஆம் தேதி வரை குறைக்க போறதா கவுன்சில் வரை கூட போகுது, குறைப்பாங்க, 500 கடையா குறைக்க போறேன்னு சொல்றாங்க அவங்க.
சரி, இது அண்ணா நகர் சார்.
சரி
அண்ணா நகர் ஒரு 5 கடை இருக்குது சார்.
சரி.
ஒரு 2 கடையை மூடிடும். அண்ணா நகர் இருக்கும் போய் ஒரு தெருவு தாண்டி போய் வாங்கவே மாட்டானா? இல்லை அண்ணா நகரில் இருக்கிற 5 கடையை மூடிடும் சார். அம்ஜிகரிக்கு போக மாட்டான், அம்ஜிகரி மூடிடுறோம். அடுத்து நுங்கம்பாக்கம் போக மாட்டான்.
இல்லை சார், நீங்க சொல்ற மாதிரி 4000 கடையை குறைச்சாலும் போறது இருக்கட்டும் சார், 4000 கடை நீங்க குறைச்சாலும் அதற்கு பின்னாடி நடக்கக்கூடிய சில எதிர்வினைன்னு ஒன்று இருக்குல்ல சார்.
போவானா போக மாட்டானா? ஆ ம் என்ன எதிர்?
பாதிக்கப்பட்டவன் அவன் உடனே அவன் என்ன மாதிரியான சொல், ஏன்னா நம்ம கொரோனா டைம்ல எதை குடிச்சிட்டு செத்தாங்கன்னா நமக்கு தெரியும்.
ம் எத்தனை பேர் குடிச்சு செத்தான்?
ஹேண்ட் சானிடைசர் குடிச்சு செத்தவன் இருக்கான்.
இருங்க.
இல்ல சொல்றேன் சார், ஒரு எல்லாத்தையுமே ஒரு சாம்பிள் தான் சொல்றேன்.
ம் ம்
இப்போ நீங்க படிப்படியா குறைக்குதுன்றது ஒரு நல்ல விஷயம் தானே சொல்றேன் நான், அதுக்காக சொல்ல வரேன் நான்.
படிப்படியாக கொடுத்தா குடி ஒழியாதுன்னு சொல்றேன் நான். இப்போ நீ சொல்றல்ல, சுத்தி எரியுது இங்க கற்பூரம், அப்ப சுத்தி ஊர் முழுக்க சுத்தி கடையை திறந்துட்டு அண்ணா நகர்ல மட்டும் மூடுறோம்.
சரி, மூடுவாங்க சார், படிப்படியா தான் மூடுவாங்க.
அதான் சார் மூடனா என்ன ஆகுன்ற. அண்ணா நகர்ல இருக்கிறவன் போய் அங்க அடுத்த ஊர்ல வாங்க போறான். நீங்க மூடனா பாண்டிச்சேரிக்கே போயிடுவான்ற. ஒரு 2 கிலோமீட்டர் போக மாட்டானா?
அப்ப என்னதான் தீர்வுன்னு சொல்ல வரீங்க? அப்ப நீங்க உளவியல் ரீதியா பாதிக்கப்படலாம்ல சார், அது இதுக்கு அடிமையான உடல் ரீதியா பாதிக்கப்படலாம்ல.
ஒரேடியா மூடு. ஆகட்டும் சார், ஆகட்டும் சார், ஆகட்டும் சார், ஆகட்டும், சாகட்டும்ன்ற நானு.
அதுக்கான சென்டர்ஸ் உருவாக்கணும், கட்டமைப்பு உருவாக்கணும். அதுக்கு என்ன பண்றது? அது இது வந்து பேசுறதுக்கு நல்லா இருக்கும் சார், அக்ரெசிவா பேசுறதுக்கு நல்லா இருக்கும்.
இப்போ
செயல்முறைக்குன்னு வரும்போது தானே சார் சிக்கலே இருக்கு.
சரி, இப்போ மாவட்ட இந்த தலைமை மருத்துவமனைகள்ல கல்லீரல் சிறப்பு சிகிச்சை பிரிவுன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கீங்களா எல்லா டிஸ்ட்ரிக்ட்லயும்?
ஆமா,
அது எதுக்கு ஆரம்பிச்சீங்க?
நோயாளிகளுக்காக தான்.
நோயாளிகள்லாம் எந்த நோயாளிகள்? கல்லீரல் யாருக்கு பாதிக்கப்படும்?
மது அருந்த கூடியவர்களும் இருக்கிறாங்க, அவ்வளவுதான்.
அதிகமாக மது அருந்தக்கூடியவருக்கு பாதிக்கப்படும்.
சரி சரி
இப்போ போன ஒரு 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 3-4 மாசம் இருக்கும்னு நினைக்கிறேன்.
சரி.
அதுக்கு முன்னாடி தான் இதை ஆரம்பிச்சாங்க. அப்படி என்ன தேவை இப்போ தமிழகத்தில்? என்ன கல்லீரலுக்கு என்ன தேவை வந்தது? ஏன் இதை ஆரம்பிச்சிங்க? அப்போது நீங்கள் உணர்றீங்க, கல்லீரல் பாதிக்கப்பட்டு நிறைய பேர் தமிழ்நாட்டில் நோயாளிகளாக மாறின்னு வரான்னு. இப்போ எக்மூரில் ஒரு இந்த செயற்கை கருத்தரிப்பு மையம் ஆரம்பிச்சிங்க. ஏன் ஆரம்பிச்சிங்க? இத்தனை ஆண்டு காலம் இல்லாமல் ஏன் ஆரம்பிச்சிங்க? எந்த பக்கம் திரும்பினாலும் செயற்கை கருத்தரிப்பு மையம். ஏன் அந்த நெருக்கடி வந்தது? அப்போ இப்போது சூழ்நிலை பற்றி பேசுங்க. 10 வருஷமா குடிச்சான், 20 வருஷமா குடிச்சான், 71ல கலைஞர் ஆரம்பிச்சாரு, 74ல மூடிட்டாரு. இந்த கதையெல்லாம் விடாதீங்க. இப்போ திறப்பதும் மூடுவதும் யார் கையில் இருக்கு?
சரி, அதனாலதான் சார் திரும்ப அழகா சொல்லியிருக்காரு பாருங்க, மத்திய அரசு ஒரு கொள்கை வர உண்டாக்கிட்டாங்கன்னா ஒட்டுமொத்த இந்தியாவுமே மதுவிலக்கு அமல்படுத்தலான்றாரு அவரு.
ம் சரி, இப்போ இந்தியாவில் எத்தனை ஊர்களில் வந்து எத்தனை மாநிலங்களில் இந்த மது ஒழிப்புக்கு எதிராக வந்து எப்பா மது ஒழிக்கணும்பான்னு சொல்லிட்டு பிரச்சனை கிளம்புது?
எவ்வளவு பெரிய விஷயம் அது. பிரச்சனை வந்தா மூட போறாங்க. பிரச்சனை வந்தா மூட போறாங்க.
அப்போ பிரச்சனை இல்லாத ஊரில் நீ ஏன் மூடன்ற? உன் ஊரில் கேட்குறோம்ல மூட சொல்லி, முதல்ல இங்கே மூடுவோம். சரி, நான் இப்படி கூட மாற்றி சொல்கிறேன். மோடி அவர்கள் கூட்டணி ஆட்சி அமைக்கிற மாநிலங்களை விட்டுருங்க. இந்தியா கூட்டணியில் வந்து ஒரு 9 என்னமோ வருதுன்னு சொல்கிறாங்க. அங்கே முதல்ல மூடுங்களேன். மாநிலங்கள் யூனியன் டெரிட்டரிஸ்லாம் இருக்குல்ல, அதை மூடுங்களேன். அதை மூடலாம்ல, இந்தியாவில் ஒரு பார்ட்டு தானே, மூடலாம்ல.
அழுத்தம் கொடுக்கலாம். நம்ம இப்போ நம் சம்பவம் நடந்தே ஒரு 2ஆம் தேதி நடந்துச்சு, இப்போ நம்ம 3 நாள் தான் ஆயிருக்கு.
அழுத்தம் கொடு, என்ன அழுத்தம் கொடுக்கணும்?
வேற என்ன சார் பண்ண முடியும்? கூட்டணி தான் சார், இந்தியா கூட்டணி ஆட்சியில் இல்லையே சார் அவங்க.
கூட்டணியில் உட்காந்து பேசி, இந்தியா கூட்டணியில் உட்காந்து பேசி இந்த மோடி இந்த மாதிரி அடங்க மாட்டுறாரு, மோடி முகத்தில் நம்ம கறியை பூசணும், அதால் நம்ம ஆட்சி செய்கிற மாநிலங்களில் இந்த கடையை மூடுவோம் அப்படின்னு முடிவு எடுங்க.
பீகார்ல மூடப்பட்டிருக்கு சார், மதுவிலக்கு அமல்ல இருக்கு, சரிங்களா?
ம் ம்
அது சைட்ல கிடைக்கிறது கிடைக்கிற ரெண்டாவது விஷயம், அமல்ல இருக்கு. ஆனா பிரசாந்த் கிஷோர் இப்ப கட்சி ஆரம்பிச்சாரு, அவர் என்ன சொல்றாருன்னா, நான் ஆட்சிக்கு வந்தா மதுவிலக்கு ரத்து செய்வேன்னு சொல்றாரு.
ம்
அப்ப ஒட்டுமொத்தமா நீங்க இந்தியாவுக்கு கொண்டு வந்தா இந்த பிரச்சனையே வராதே.
அது அவங்க ஒரு ஒரு பாலிசி சார். இப்போ விபச்சாரம் நடக்குது சார், 1-2 இடத்துல தெரியாமல் நடக்குது இல்லை, தெரியாமல் நடக்குதுன்றதால நம்மளே ஆரம்பிச்சிருமோ அரசாங்கம்?
சரிங்க, சரி,
நடக்குதா இல்லையா? இப்போ நடக்குது இல்லை, அது எதுக்கு தெரியாத திட்டுத்தனமாக நடக்குது?
நடக்குது நடக்குது நடக்குது.
வந்து அங்கே போனால் நிறைய வந்து மணியை பிடுங்குறான், நிறைய ராபரிலாம் நடக்குது. அதுக்கு அரசாங்கமே பாம்பே மாதிரி நம்பர் ஹவுஸ் போட்டு ஆரம்பிச்சிருவோமே. இந்த உதாரணத்தை அது கூட அப்படியே கம்பேர் பண்ணுங்க
இல்ல சார், அப்படி பார்த்தாலும் மதுவிலக்கு அமல்படுத்தணுன்ற அழுத்தமான கோரிக்கை தானே சார் திரும்பவும் வைக்கிறாரு. எல்லா கட்சிகளும் அதை ஏத்துக்கிறாங்க சார் அவங்க.
சார். அந்த அதிகாரம் நம்ம கிட்ட இருக்கு இல்லை சார்?
சரிங்க சார்.
மூடுறதுக்கான அதிகாரம் மாநில அரசுகிட்ட இருக்கா இல்லை? அதை மட்டும் சொல்லுங்க.
அமைச்சர் ரகுபதி என்ன சொல்றாருன்னா, மத்திய அரசு ஒரு இது வரைய கொண்டு வந்துட்டாங்கன்னா நமக்கு என்ன சிக்கல் இருக்கு, மத்திய அரசு சொன்னா நம்ம செஞ்சிட போறோம்ன்றாரு அவரு.
ம் மத்திய அரசு சொல்ற எல்லாத்தையும் நீங்க ஏத்துக்கிறீங்களா? மத்திய அரசு நீட்டு இருந்துச்சு, ஏத்துங்க.
அது மக்கள் விரோதமா இருக்குன்றாங்க. மக்கள் விரோதமா இருக்கு, மாணவர்களுக்கு விரோதமா இருக்கு,
மது வந்து மக்கள் விருப்பமா இருக்கா?
அவங்களும் ஒன்றும் விருப்பப்பட்டு செய்யலன்னு தானே சொல்றாங்க அவங்க திமுக அரசு.
யாரு விருப்பப்படாம ஏன் செய்யற?
அதன் மூலமாக வருமானம் வந்து நமக்கு பல வகையில நமக்கு வந்து மத்திய அரசு கிட்ட இருந்து வரக்கூடிய நிதி வரல, அதுல இது ஒரு சின்ன பங்களிப்பு இருக்குன்ற மாதிரி சொல்றாங்க.
சரி,
காலப்போக்கில் அதுவும் நாங்க வந்து சரி செய்வோம்ன்றாங்க.
எப்போ? சரி சரிங்க,
வாக்குறுதி சொல்றா கொடுக்குறாங்க, செயல்படுத்தட்டும், டைம் கொடுங்க.
எப்போ எப்போ எப்போ? இப்போ நேற்று தான் வந்து மதுவிலக்கு அந்த கோரிக்கை வந்துதா? ஒவ்வொருத்தர் வீட்லேயும் ஒருத்தர் பாதிக்கப்பட்டிருக்காருன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்களுக்கு அந்த அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன்.
புரியுது புரியுது.
அப்படி இருக்கும்போது அதை நிறுத்தத்துக்கு கூட உங்களுக்கு மனசு வரல. வேறு மாற்று வழியை யோசிங்க சார். நம்ம கிட்டியை வித்து தான் நமக்கு வந்து சாப்பாடு போடணும்னா என்ன சார் அர்த்தம் சொல்லுங்க? ஏ, உன் வயிற்றுக்கு தானேப்பா சோறு போடுறேன், அதால உன் கட்னியை குடியா சரியா இருக்குமா? வேற எதனா ஒன்று யோசிங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மதுவிலக்கு மாநாடுங்கிறதே ஒரு நாடகம் தான். இது எதுக்கோ ஆரம்பிச்சு எதுக்கோ போனது.
இது நாடகம்ன்றதுலாம் ரொம்ப அதீதமா இருக்கே சார் நீங்க சொல்றது. இது எப்படி என்ன நாடகம் பண்ணாங்க?
சரி, 12 தீர்மானங்குது, அதில் ஒன்றாவது கடை உடனே மூடணுங்குதா?
சரி,
என்ன இருக்குது?
இல்லை சார், நம்ம ஏற்கனவே சொன்ன போல தான், ஆவேசத்துல நம்ம வார்த்தையை விடுறது வேற, ஆனா செயல் வடிவத்துக்கு கொண்டு வரதுக்கு காலம் இழுக்கும்ல, அதை கவனிக்கணும்ல நீங்க.
ம் என்ன என்ன இருக்கும்?
அந்த டாஸ்மாக்ல வேலை செய்யறவங்களுக்கு 25,000 26,000 பேர் வேலை செய்யறாங்க சொல்றாங்க, 30,000 பேர் வேலை செய்யறாங்க வச்சுங்களேன்.
30,000 பேர் வேலை செய்கிறான். சரி,
இப்போ அவங்களுக்கு மாற்று வேலை ஏற்படுத்தணும். ஏற்கனவே அவங்களே நிறைய குறைகளோட தான் இருக்கிறாங்க அவங்க.
30,000 பேர். சரி,
அது இல்லாம நிரந்தர பணியாளர்களாக இல்லாம டெம்பரரி வேலை செய்யறவங்களும் இருக்காங்க, அவங்களையும் நம்ம சரி கட்டணும்.
அப்போ வந்து அப்போ 30,000 பேர் குடும்பம் வாழணுன்றதுக்காக பல கோடி மக்கள் சாவலாமா?
மது குடிக்கிறவங்களுக்கே நமக்கு வந்து சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணணும் சார், ரீஹாபிலிட்டேஷன் சென்டர்ஸ் ஓப்பன் பண்ணணும், அவங்களுக்கான எல்லா வேலையும் செய்யணும்.
ம்
நிறைய ப்ராசஸ் இருக்கு சார். ப்ராசஸ் பெருசு.
சார், அது எதுக்கு சார் ஒருத்தனை ஃபுல்லாக ஊற்றி அவனை நிற குடிகாரனாக்கி அவனை அடிக்ட் ஆக்கிட்டு மதுக்கு அடிமை ஆக்கிட்டு அப்புறம் அவனை பிடிச்சாந்து எதுக்கு சார் குடிக்காதன்னு சொல்லுவானே?
சரி சரி சரி
முதல்லயே அவனுக்கு குடிக்கிறதுக்கு வழி ஏற்படுத்தி கொடுக்காமட்டா ஏன் அந்த நாய் அப்படி மாறப்போகுது? இன்னமும் நீங்களே வைப்பீங்க, நீங்களே எடுக்கிற மாதிரிலாம் இருக்குது. அவனுக்கு ஊற்றியும் விட்டுருவீங்க. அவன் சுற்றி சுற்றி அதே சுற்றி சுற்றி வருவான். அவன் அடிக்ட் ஆகிட்ட உடனே அவனை கூட்டாந்து டி அடிக்ஷன் சென்டரில் போடுவீங்க. அப்படியா? ஏன் அது விற்காம விட்டுடலாமா?
சரிங்க சார். நீங்கள் தொடர்ந்து நீங்கள் திமுக ஒரு அழுத்தம் கொடுக்குறீங்க சார். ஒட்டுமொத்தமாக தடைப்பட்டா பிரச்சனையே வராதுன்ற மாதிரி நீங்கள் சொல்றீங்க, நான் புரிஞ்சுக்கிறேன்.
ம்
மாநாட்டுக்கு மறுபடியும் நம்ம வருவோம் சார். இந்த மாநாட்டில் வந்து ராஜாஜி அவர்களுடைய கட் அவுட் சர்ச்சைக்குள்ளாச்சு, காந்தியடிகளுடைய கட் அவுட்டும் சர்ச்சைக்குள்ளாச்சு.
ம்
இது எப்படி பாக்குறீங்க?
அதாவது